ஒரு அருமையான சிக்கன் டெவல், அதாவது வந்து கோழி கோழி இறைச்சியை வச்சு ஒரு அருமையான டெவல் அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கோ. வாங்கோ எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் பெரிய வேலை இல்லை, பொறுமையாக செய்யக்குள்ள வந்து நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். நான் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு கிலோ தனி இறைச்சி அதை வந்து நீள நீளமாக வெட்டி போட்டு கழுவி சுத்தம் பண்ணி போட்டு இப்போ வந்து சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி சீரகத்தூள், ஒரு கரண்டி மிளகுத்தூள், அரைக்கரண்டி மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு வடிவாக ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வடிவாக இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக செய்து போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பு வச்சுட்டு நாங்கள் அடுப்பில் வந்து ஓரளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா ஓரளவு கொதித்து வந்த பிறகு அடுப்பை குறைச்சி போட்டு இப்போ வந்து இதில் வந்து இந்த இறைச்சியை போட்டு ஒரு முக்கால் பதம் பொரிஞ்சு வர எடுப்போம். நல்லா இருக்கும். செய்து பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு பாருங்கள், இந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த இந்த அளவு பொரிஞ்சால் போதும். என்ன சொன்னால் ஆக நல்லா பொரிஞ்சால் வாயில் சப்பை வந்து சாப்பிடக்குள்ள வந்து கடிபடாது, அந்த மிருதுவாக இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு கொஞ்சம் எண்ணெய் எடுத்து சட்டியில் விட்டுட்டு இப்போ வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று வெங்காயம், அதுவும் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்ன வெட்டி எல்லாத்தையும் சின்ன சின்ன வெட்டி போட்டு கொஞ்சம் ரம்பையில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி அடுப்பை வந்து மிதமான சூடில் விடுங்கோ, இல்லாட்டி சொல்லி கருகி போயிடும். அளவு சூடு அளவாக இருந்தால் தான் நல்லா வரும். இப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு ஏற்கனவே கோழிலேயும் உப்பு இருக்கிறதுனால வந்து அளவான உப்பை பார்த்து போடணும். பிறகு என்ன சொன்னால் சோயா சோஸும் போடுறதுனால இப்போ வந்து கருவேப்பிலையை போடுவோம். ஒரு ஐம்பது வீதம் வெந்து வரைக்கல அந்த கருவேப்பிலை போடைக்கல வந்து அந்த வாசம் ரெண்டும் சேர்ந்து வரும். இப்போ பாருங்க ஒரு எழுபத்தஞ்சி வீதம் வெந்துருச்சு. இப்போ தான் வந்து அந்த குடா மிளகா பாதி பாதி இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி போட்டு சிவப்பும் பச்சையும் கலந்து போட்டிருக்கிறேன். நல்லா இருக்கும். இது கொஞ்சம் வாயில் கடிபடணும், குடமிளகா நல்லா வேகக்கூடாது, நல்லா இருக்கும். அப்போ இப்போ வந்து அரைகுறையாக இடித்த காஞ்ச மிளகா, செத்த மிளகா அதில் வந்து சின்ன கரண்டியால் ஒரு மூணு கரண்டி போட்டிருக்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். உரைப்பு கொஞ்சம் கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் கூட போடலாம், கொஞ்சம் சுல்லாப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ வந்து பொரித்து வச்ச கோழியை போடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கலந்து விடுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக செய்தீங்கன்னு சொன்னால் நல்ல சாப்பாடு இருக்கும்.
சுவையும் நல்லா இருக்கும். அடுப்பு பாருங்கள், மிதமான சூட்லேயே விட்டுருக்குறேன். என்ன சொன்னால் கருகக்கூடாது, கறினா கலர் மாறிடும். இப் இது வந்து கிச்சப் கிச்சப் வந்து கொஞ்சம் போட்டுட்டு டொமேட்டில் உள்ள அந்த கிச்சப் இருக்குது தான், அதில் கொஞ்சம் போட்டுட்டு அதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து விட்டுட்டு இது வந்து சோயா சோஸ் கொஞ்சமாக சோயா சோஸ் விட்டுட்டு அதுலேயே மறுபடியும் தண்ணி கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்து வடிவாக கலந்து விடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விடைக்குள்ள வந்து ஒரு கொஞ்சம் புளிப்புத்தன்மையும் இருக்கும், இனிப்புத்தன்மையும் இருக்கும், உரைப்பு நல்ல பதமாக வாய்க்கு இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கிளறுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் விடாமல் கிளறுனீங்கன்னு சொன்னால் அந்த சோஸ்கள் வந்து கோழியில் சேர்ந்துடும், அது நல்லா இருக்கும். அதானே ஒரு சாப்பாடு செய்யக்குள்ள வந்து சில நேரத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யக்குள்ள வந்து அது ஒரு நல்ல பலனை தரும். பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் சேர்ந்துருச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி கிளறி போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த எப்படி இருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி அளவு கணக்காக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். நான் வந்து ஒரு பவுலில் வந்து இதை எடுத்து போட போகிறேன். போட்டுட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி அப்படியே துண்டு துண்டாக இருக்குது. வெறும் சோறோடையே சாப்பிட்லாம். புட்டுக்கு, இட்டலி, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். பானோடு சாப்பிடவும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மல்லியில் இருந்தால் நீங்கள் தூவினீங்கன்னு சொன்னால் அது இன்னும் கூடுதலான வாசத்தை கொடுக்கும், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் சந்தோஷம், செய்து பாருங்கள் ஒரு தடவை. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.